நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது ஒரு குத்தமாடா? பாஜக ஐடி விங்ஸ் ஆதங்கம். பயத்தில் திமுக ஐடி விங்ஸ முடக்கிவிட்ட முதல்வர் எதுக்காக முடுக்கி விட்டிருக்கிறாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்வருக்கு என்ன பயம் என்றும் பார்க்கலாம். இது ஒரு குத்தமாடா என்று பாஜக ஐடி விங்ஸ் கேட்பதற்கான காரணம் என்ன, அதையும் சேர்த்து பார்க்கலாம். அதுக்கு முன்பாக நீங்க எல்லாம் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, முதல்ல இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன என்பதை பற்றி நீங்க பார்த்தாதான் நான் சொல்ற கருத்தானது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ தாங்க. இந்த வீடியோல என்னப்பா ஏதோ சீமான் இருப்பது போல தெரியுது, அண்ணாமலை போய் சீமான் அவர்களை கட்டி பிடிப்பது போல தெரிகிறது, இது எப்படி முதல்வருக்கு பயத்தை கலப்புது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஒருவேளை அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களும் வருகின்ற தேர்தலில் கூட்டணி வச்சிருவாங்களோ அப்படின்னு பயப்படுறாரோ அப்படின்னு சொல்லிப்புட்டு நீங்க எல்லாரும் நினைப்பீங்க. ஆனா முதல்வருக்கு அந்த பயம் இல்லைங்க, வேற ஒரு பயம் இருக்குது. என்ன பயம்னு கேக்குறீங்களா? திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஒட்டுமொத்த இஸ்லாமிய கைதிகளையும் நாங்க வெளிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சொன்ன மாதிரி இஸ்லாமிய கைதிகளை கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் சிறையில கழித்த இஸ்லாமிய கைதிகளை கூட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விடுவிக்கல. ஆனா அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர்கிட்ட நாங்க அனுமதி கேட்கிறோம்பா, ஆளுநர் அனுமதிக்க மாட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆளுநரை கை காட்டுகிறது. ஆனா இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன ஆளுநரை கேட்டா வாக்குறுதி கொடுத்தீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒட்டுமொத்த இஸ்லாமிய கைதிகளும் வெளிவிடுவோம், அண்ணா பிறந்த நாள்ல மற்ற மதத்தை சார்ந்தவங்களை எப்படி வெளிவிடுறோமோ அதே மாதிரி பொது மன்னிப்பின் அடிப்படையில நாங்க இஸ்லாமிய கைதிகளை வெளிவிடுவோம் தானே சொன்னீங்க, இப்ப போய் ஆளுநரை கை காட்டுறீங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு எதிராக கேள்வியை கேட்கறாங்க. அதுவும் இல்லாம நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துல போயிட்டு எதுக்கு இஸ்லாமிய கைதிகளை வந்து வெளிவிட மாட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இப்ப நம்ம வெளிவிடுகின்ற கைதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா மக்கள் வாழ்கின்ற தெருவிலேயே வசிக்கிறாங்க, அதனால பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கும், அதனால இஸ்லாமிய கைதிகள் வந்து பாத்தீங்கன்னா வெளிவிட்டா சட்ட ஒழுங்கு கெட்டு போகும், அதனால இஸ்லாமிய கைதிகளை வெளிவிட முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு இஸ்லாமிய கைதிகளை வெளிவிடுவதற்கான மனு மீது நம்ம திமுக அரசாங்கமானது பதில் மனுவை தாக்கல் பண்ணிருக்குது. பொதுமக்கள் வாடுகின்ற தெருவிலேயே வந்து பாத்தீங்கன்னா அக்கம் பக்கத்து வீடுகளாக இப்ப சிறையிலிருந்து விடுவிக்கின்றவங்க போய் வாழ போறாங்களாம், அதனால பிரச்சனை வருமா. சோ இதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தும். என்னடா திமுக வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளெல்லாம் விடுவிப்பாங்க, நம்மளும் ஒரு சக மனிதர்களாக வாழலாம் என்று நினைத்த இஸ்லாம் பெருங்குடி மக்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை தரும்.
அதுலயும் பொதுமக்கள் வாழ்கின்ற தெருவிலே வாழ்கிறாங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் என்ன குற்றவாளிகளா? அப்ப திமுகவுடைய பார்வை எப்படி இருக்குது? இதெல்லாம் திமுகவினருக்கு ஒரு அதிருப்தியை தருமா இல்லையா? அதனால வர வர சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் திமுக மீது நம்பிக்கை இழந்துகிட்டு வராங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அதனுடைய வாக்கு வங்கி குறைந்திருப்பது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை அள்ளிய திமுக இன்னைக்கு இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை தான் அள்ளி இருக்குது. எப்போதும் திமுகவுக்கு கட்சி வாக்குகள் என்கின்ற போது ஒரு பத்து சதவீதம் இருக்கும். சிறுபான்மையர் வாக்கு என்பது ஒரு பதினஞ்சு சதவீதம் இருக்கும். ரெண்டுமே சேர்த்தா ஒரு இருபத்தஞ்சு சதவீதம். அதிமுகவுக்கும் போகாது சிறுபான்மையர் வாக்கு, அதே மாதிரி மற்ற கட்சிகளுக்கும் போகாது சிறுபான்மை வாக்கு. ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு தான் போகும். அந்த அளவுக்கு திமுக ஐடி விங்ஸ் ஆனது திமுக ஆதரவாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. பாஜக என்ற ஒன்றை அடையாளம் காட்டி. அதனால இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக திமுக மீது சிறுபான்மையினருக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கிற இந்த தருணத்துல அந்த வாக்குகளை அதிமுக கொஞ்சம் கைப்பற்றி விடும் போல இருக்குது. சீமான் பாதி கைப்பற்றி விடுவார் போல இருக்குது. இப்போ பாஜக மேல இருந்த பிம்பமும் வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சிக்கிட்டு வருது. பத்தாண்டு காலம் ஆட்சி நடத்தின பிறகு கூட இஸ்லாமியர்கள் மீது எந்த தாக்குதலும் இல்லை, இஸ்லாமியருக்கு எதிராக மத கலவரம் இல்லை, கிறிஸ்துவர்கள் மீதும் எந்த மத கலவரமும் இல்லை. பத்தாண்டு காலமாக பாஜகவை ஒரு மத வெறியர்களாக சித்தரித்த அந்த சித்தரிப்பானது கொஞ்சம் கொஞ்சமா தூள் தூளா ஆகிட்டு வருது. அதனால் இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் மீண்டும் சிறுபான்மையர் வாக்க ஒருமுகப்படுத்த வேண்டும். அதற்கு இப்ப திமுக எடுத்திருக்கின்ற ஒரு விடயம்தான் அண்ணாமலை பத்தியா சீமானை சந்திச்சிட்டாரு. சீமான் வந்து என் மாமே மச்சான் அப்படின்னு இஸ்லாமியர்களை கொண்டாடுவாரு. ஆனா அவரும் ஒரு சங்கி தான். என்ன அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சாதின்னு பேசுவாரு, மதம்னு பேசுவாரு. ஆனா நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் குடிபெருமை என்று சாதியை குடியன்னு சொல்லுவாரு. அதே மாதிரி மதத்தை குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாரு. ரெண்டு பேருமே சங்கி தான். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மத வெறியன், நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்டான மத வெறியன். ஆக மொத்தம் ரெண்டு பேரும் மத வெறியர்கள் தான். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டாங்க பத்தியா. இதே பழனிவேல் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நம்ம திமுகவில் இருந்து கூட தான் அன்பில் மகேஷ் அவர்கள் போயிருக்காரு. சித்தாந்தம் என்றால் சித்தாந்தம், கொள்கை என்றால் கொள்கை. எப்படி ஓரம் ஒதுங்கி உட்கார்ந்திருந்தாரு அந்த மாதிரி இவங்களும் பிஜேபி ஆவாது என்றால் அங்க அண்ணாமலையும் தான் ஆவாது. அது என்ன ஆடு பகை குட்டி உறவா அப்படின்னு சொல்லிவிட்டு இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்குள்ள இருக்கின்ற மத வெறியானது நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கியா, கட்டி பிடிச்சிட்டாங்க பத்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு சீமான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மருத்துவர் ஐயா பழனிவேல் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் சந்தித்து கொண்டதை வச்சு இப்ப அம்பலமாயி போச்சா, சீமானை நம்பி சிறுபான்மையினர் போனீங்கன்னா அதுதான் சோலி முடிஞ்சது அப்படின்றதுக்காக பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்களாம் என்ன சொல்லுவீங்க கேட்டீங்கன்னா, இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நாகரிகம்.
அண்ணாமலை அவர்கள் கட்டி பிடிப்பதனால சீமான் மதவெறியர் என்று சொன்னா, நம்ம அண்ணாமலையை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா சந்திச்சிருக்கிறார் பாருங்க அப்படின்னு இந்த வீடியோவை காட்டுறாங்க. ஆனா இது மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே சந்திச்சிருக்காரு, இங்க பாருங்க அப்படி. அது மட்டும் இல்ல, நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சந்திச்சிருக்காரு பாருங்க. ஆனா இதெல்லாம் கூட விடுங்க, நம்முடைய வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அக்கா கனிமொழி அவர்களே சந்திச்சிருக்காங்க பாருங்க. அதனால இந்த சந்திப்பெல்லாம் வந்து அரசியல் நாகரிகம், இதெல்லாம் தாண்டி நீங்க ஒரு கூட்டணி உருவாக போகுது, இல்ல எல்லா பையனும் சங்கி பையன் அப்படின்னு சொல்ல வரீங்களா? இதெல்லாம் பார்த்த பிறகு கூட. அதனால ஏதோ அண்ணாமலையும் நம்ம சீமானவர்களும் சந்திச்சுட்டு வச்சு ரெண்டு பேரும் சங்கி பசங்க தான் அப்படின்னு சொல்றதோ இல்ல, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த சீமானை பயன்படுத்துறாரு திமுகவுக்கு எதிராக, பிஜேபியினுடைய பி டீம் இந்த சீமான் தான் சொன்னோம், உறுதியாகி போச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ஸ்டிக்கர் ஓட்டினாலும் இத்தனை பேரை அண்ணாமலையும் சந்திச்சிருக்கிறாரு, அண்ணாமலை இவங்கெல்லாம் சந்திச்சிருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் பி டீமா? அதாவது பாஜகவிலிருந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த சந்திப்பெல்லாம் ஒரு குத்தமா? அண்ணாமலையை கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ளுங்கய்யா, சீமான் அவர்களை கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ளுங்கய்யா. இந்த கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ளாம நீங்க குறுக்கு வழியில வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திப்பெல்லாம் வச்சு கொச்சப்படுத்தாதீங்க. நீங்க என்னதான் கட்டுக்கதி அவுத்து அப்படியே விட்டாலும் சரி, சீமான் பக்கம் நிற்கின்ற இளைஞர்களை ஒருத்தரை கூட வந்து பாத்தீங்கன்னா திமுக இழுக்க முடியாது. அதே மாதிரி அண்ணாமலை கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்தையோ இல்ல கொள்கையினால் கூட்டு வச்சிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையோ ஒருபோதும் திமுக விடத்துல நீங்க அழைச்சிக்கிட்டு போக முடியாது. இந்த சந்திப்பெல்லாம் பார்த்தீங்க, திமுகவினர் மத்தியில ஒரு கருத்து உலாவுகிறது. என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா, இதை பாருங்க, அண்ணன் சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, கனிமொழி அவர்களாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையை சந்திச்சிருக்காங்க, கை குலுக்கிருக்காங்க, இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் அவங்க யாரும் மதவெறி கொண்டு அலையலை. ரெண்டாவது, எந்த மேடையிலும் சாதியை பற்றி பேசலை. ஆனால் சீமான் குலதெய்வ வழிபாடு என்று சொல்லிட்டு மதத்தை தூக்கி பிடிக்கிறோன்னா இல்லையா? குடிப்பெருமை என்று சொல்லிவிட்டு சாதியை தூக்கி பிடிக்கிறோன்னா இல்லையா? அதனால அவனுடைய உண்மையான முகம் இப்போதான் வெளிப்பட்டிருக்குதே. நம்முடைய அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அன்பில் மகேஷை போய் கட்டி பிடிக்க வேண்டியது தானே? அன்பில் மகேஷ் என்ன வெளிநாட்டிலேருந்து வந்தவரா? ஏன் அங்கே கட்டி பிடிக்கல? அது மட்டும் அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்க மாட்டாரா? யோ, மறைமுகமாக மதத்தை வச்சு சாதி வச்சு அரசியல் பண்றவன் சீமா, நேரடியாக மதத்தை வச்சு சாதி வச்சு அரசியல் பண்றவன் அண்ணாமலை. அவங்க ரெண்டு பேருக்கு தான் என் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகும். ஏன் அன்பில் மகேஷ் இருந்தாரு, கட்டி பிடிக்க வேண்டியது தானே? அது நடக்கலை இல்லையா?
பொதுத்தளத்துல கூட ஒரு பொதுவான நபரை புகழ்கின்ற இடத்துல கூட அன்பில் மகேஷ் இடத்துல போய் கட்டி பிடிச்சி அன்பை பரிமாறிக்கொள்ள முடியாத அளவுக்கு இங்க திமுகவுடைய கொள்கை ஸ்ட்ராங்கா இருக்குயா, புரியுதா? நாங்க பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் பக்கம் எந்த தருணத்திலும் இருப்போம். நாங்க மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் சரி பாஜக கூட்டணி இல்லை, கூட்டு இல்லை. அதனால்தான் நாங்க பழனிவேல் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் கூட எங்க அமைச்சர் தனித்து நின்றாரு. அண்ணாமலை கிட்ட கூட கை கூட குலுக்கல தெரியுமா? சும்மா முக துதிக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் அண்ணாமலை பக்கம் திரும்பல அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நாம என்ன சொல்ல வரோன்னு கேட்டீங்கன்னா, அன்பில் மகேஷும் அண்ணாமலை சந்தித்ததும் போட்டோ நம்மளுக்கு கிடைக்கல. ஏன்னா அத்தனை ஆளுமைகள் அங்கே உட்கார்ந்திருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் சீமானை மட்டுமே கட்டி பிடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. அன்பில் மகேஷ் அவர்களை கட்டி பிடிச்சி அன்பை பரிமாறிக்கொள்ளவில்லை என்றாலும் கூட நிச்சயமாக அவரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு அமைச்சர் என்ற முறையில கையெடுத்து கும்பிட்டு இருப்பார். அதில் மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் நாகரிகம் தெரிந்தவர் தான். அரசியல்கின்ற போது வலுவாக எதிர்க்கக்கூடியவர். பொதுத்தளத்தில் நாம ரெண்டு பேரும் தமிழர்களாக ஒருங்கிணைகின்ற பொழுது அதற்கான உரிய மரியாதையை தரக்கூடியவர் தான். ஆனால் உங்களை மாதிரி சீமானும் அண்ணாமலையும் கட்டி பிடிச்சிக்கலப்பா, நீங்கள் எப்படி கட்டி பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த புகைப்படத்தை இணையதளத்தில் பகிர்ந்திருக்கின்றார்கள். இது தேவையா? சீமான் பற்றி அண்ணாமலை பற்றி நாங்கள் வீடியோ வெளியிடுறோம்னு சொல்லிவிட்டு இப்போ முதலமைச்சர் ஐயா அவர்கள் யாரை கட்டி பிடிச்சிருக்காரு? மறந்து போச்சோ? இவங்க நிரபராதி என்று சொல்லிவிட்டு நம்ம உச்ச நீதிமன்றமானது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வெளிவிடலை. இவங்க குற்றவாளி தான், தப்பு பண்ணியிருக்காங்க தான். ஆனால் ஒரு மாநில அரசாங்கமானது ஒரு தீர்மானத்தை ஏற்றி எங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில் வெளிவிட போகிறோம், ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சரத்தின்படி ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளிவிட போகிறோம் என்று தீர்மானம் இயற்றிய பிறகும் தமிழக அரசாங்கத்தினுடைய முடிவுக்கு ஆளுநர் அவர்கள் தடையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆளுநர் அவர்கள் இதுக்கு ஒப்புதல் அளிக்கலைன்னா நாங்களே அவங்கள வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் இன்னைக்கு ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளை நீதிமன்றமானது விடுவித்திருக்கிறது. அதனால அவங்க நிரபராதி என்று சொல்லிட்டு நீதிமன்றம் விடுவிக்கல. ரொம்ப நாளா இருந்துட்டாங்க. அதாவது இரண்டு ஆயுள் தண்டனையும் தாண்டி அவங்க சிறையில் இருந்திருக்காங்க. அவங்க தப்பு செஞ்சாங்களா இல்லையோ, ஆனால் தமிழக அரசாங்கமானது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசாங்கமானது விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்த பிறகு அந்த முடிவுக்கு எதிராக யாரும் தடையா இருக்கக்கூடாது என்பதனால தான் இப்படி நிரபராதி என்று வெளியே வராத ஒருவரை முதல்வர் போயிட்டு சந்திப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி சரியா இருக்குமா? அவரை கட்டி பிடிச்சது சரியா இருக்குமா? இது அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு என்ன சொல்ல வருது?
இவங்க குற்றவாளியா இல்லையா என்பதே சந்தேகத்துக்குள்ள ஆகும்போது நம்ம முதல்வர் போயிட்டு இவரை சந்திக்கலாமா? ஏன்னா இவங்க தான் ராஜீவ்காந்தியை கொன்றார்கள் என்பது இன்னைக்கு வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட வரலாறா இருக்குது. அப்போது குற்றம் செய்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க? தமிழன் என்ற அடையாளத்துடன் நாம் போய் பெரும் தலைவர்களை யாராவது கொலை பண்ணிட்டோம்னா காலம் செல்ல செல்ல அடுத்து வருகின்ற கவர்மெண்ட்டு தமிழர்கள் சிறையில் இருக்காங்க, நாங்கள் ஏழு தமிழர்களும் விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போட்டு வெளியே விட்டுற மாட்டாங்களா? அப்படி வெளியே விட்டது கூட ஒரு அனுதாபத்தின் மூலமாக இருக்கலாம். ஆனால் அதற்காக கட்டி பிடிக்கலாமா? வாக்குக்காக கூட இந்த மாதிரி செயலை செய்யலாமா? ஸோ இதுதான் நடக்கக்கூடாது என்று சீமானும் அண்ணாமலை அவர்களும் கட்டி பிடிச்சு கொண்டதோ, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் செலுத்திக் கொள்வதோ, இந்த மரியாதை நிமித்தமான விஷயத்தை வச்சுக்கிட்டு சீமான் அவர்கள் பிஜேபியுடைய பி டீம் என்று சொல்வதெல்லாம் ஒன்றுத்துக்கும் உதவாத அரசியல். இதை கூடமா புரிந்து கொள்ளாத ஒரு சிறுபான்மையர் கூட்டம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த அளவுக்கா முட்டாள்கள் இதையெல்லாம் காட்டி சிறுபான்மையர்கள் திமுக பக்கம் இழுத்து விடலாம் என்று நினைக்கிறீங்க. ஆனா சீமான பிஜேபியுடைய பி டீம் என்று இந்த வீடியோ மூலமாக நிரூபித்தோம். இனி ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையர் நம்ம பக்கம் தான் வருவாங்க அப்படின்னு திமுக குஷியில் இருக்கிறது. ஸோ அதற்காக தான் சிறுபான்மையர் ஓட்டு போயிடுச்சே என்ற பயத்தில் இருந்த முதல்வருக்கு ஐடி விங்ஸ் இறக்கி இவனுடைய உண்மையான முகம் வெளிப்பட்டு போச்சுடா, இது அம்பலப்படுத்துங்கடா அப்படின்னு சொல்லியிருப்பதனால முதல்வருக்கு இவ்வளோ பயமா சீமான அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்துக் கொள்வது, இப்படி கட்டி பிடித்துக் கொள்வதற்கே இவ்வளோ பயம் என்றால் கூட்டணி வச்சுட்டாங்கன்னா அரசியலில் நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் இல்லை இல்லையா? ஆனாலும் கூட்டணி வச்சுட்டாங்கன்னா அவ்வளோதான் போலக்குதே அப்படின்னு சொல்லிவிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இதையும் பெருசாக்குறது அரசியலுக்காக திமுக ஐடி விங்ஸ். உங்களுடைய கருத்து என்னங்க? நன்றி.